துன் மகாதீர் மீது ஊழல் தடுப்பு ஆணையம் விசாரணை நடத்தி வரும் நிலையில் அவர் இப்போதைக்கு கைது செய்யப்படமாட்டார் என மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் டான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்துள்ளார். அவர் மீதான விசாரணைகள் இன்னும் தொடர்ந்து வருவதாகவும் அசாம் பாக்கி நேற்று மே ஏழாம் தேதி நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் பத்திரிகையாளர்களிடம் குறிப்பிட்டார். மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் விசாரணைக்கு உட்பட்டவர்கள் தாங்கள் அல்ல என்றும் தங்களின் தந்தை துன் மகாதீரை குறிவைத்துதான் அந்த விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது என்றும் முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமட்டின் இரு மகன்கள் அண்மையில் தெரிவித்தனர். தங்களின் சொத்துக்களை அறிவிக்க வேண்டும் என டான்ஸ்ரீ மொகாசானி மகாதீர் மற்றும் மிர்சான் மகாதீர் இருவருக்கும் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. எங்கள் தந்தை துன் டாக்டர் மகாதீர் முகமது எங்களின் செல்வத்தை வளப்படுத்த பிரதமர் பதவியை அதிகார விதிமீறலுக்கு பயன்படுத்தினாரா என்பதை தீர்மானிப்பதே ஊழல் தடுப்பு ஆணையத்தின் இலக்கு என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இந்த குற்றச்சாட்டுகளை பொய்யாக்க நாங்கள் ஆர்வமாக உள்ளோம். மேலும் பல ஆண்டுகளாக நாங்கள் சம்பாதித்ததெல்லாம் முறையான வழிகள் மூலமாக சம்பாதிக்கப்பட்டவை என்பதையும் எந்த குற்றத்தையும் நாங்கள் இழைக்கவில்லை என்பதையும் நிரூபிக்க விரும்புகிறோம் என்றும் அவர்கள் அண்மையில் வெளியிட்ட அந்த அறிக்கையில் தெரிவித்தனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.